கிருஷ்ணகிரி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் தீபாவளி பண்டிகையையொட்டி பட்டாசு கடை உரிமையாளர்களுக்கு கடையைச் சுற்றியுள்ள சூழல் குறித்து அரசின் உத்தரவுகள் குறித்த ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. மாவட்ட ஆட்சியர் அரசின் உத்தரவுகள் குறித்து கடை உரிமையாளர்களிடம் தெரிவித்து, கடை பாதுகாப்பு மற்றும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை தவறாமல் பின்பற்ற வேண்டும் என்றார். அரசின் உத்தரவுக்கு கீழ்ப்படிந்தவர்கள் மீது உரிய சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட்டு உரிமம் ரத்து செய்யப்படும். கிருஷ்ணகிரி மாவட்ட எஸ்பி தங்கதுரை, ஓசூர் துணை ஆணையர் உள்பட அதிகாரிகள் பலர் கலந்து கொண்டனர்.
கூடாது அப்படின்னு ஸ்ட்ரிக்டாக ரூல்ஸ் ஃபாலோ பண்ணிருக்கோம். அதுக்கப்புறம் எல்லா ஷாப்லேயுமே எம்சிபி அண்ட் இசிபி போட்டிருக்கோம். ஆட்டோமேட்டிக்காக ஷார்ட் சர்க்யூட் ஏதாவது ஆயிடுச்சுன்னா ஆப்ரேட்டர்ஸ்க்கு வந்து எல்லாருக்குமே ட்ரைனிங் உண்டு, எப்படி ஆப்ரேட் பண்ணுறது, என்னென்ன பண்ணணும் அப்படின்னு. அப்புறம் எங்கள் ஆப்ரேட்டர்ஸ் எல்லாரும், லேபர்ஸ் எல்லாம்
சார் எல்லாமே சொல்லிட்டாங்க. அது ரொட்டீனாகவே நீங்கள் பண்ணக்கூடிய விஷயங்கள் தான். விஜயராவ் சார் சொன்ன மாதிரி நம்ம பேப்பரில் எல்லாமே கம்ப்ளைண்ட்ஸ் இருக்கும். ஆனால் ஃபீல்டில் பார்த்தீங்கன்னா நிறைய வயலேஷன்ஸ் இருக்கும். இப்போ பர்மனெண்ட் கிராக்கர் ஷாப் எல்லாமே சொல்லியிருக்கீங்க, நீங்கள் சேஃப்டி ப்ரிகாஷனரி மெஷர்ஸ் எல்லாமே எடுத்திருக்கீங்க அப்படின்ட்டு. வெல் அண்ட் குட். எல்லாம் இப்போ மேடம் சொல்லியிருக்காங்க, ஜாயிண்ட் இன்ஸ்பெக்ஷன் டீம் வயலேஷன் இருக்கான்ட்டு நம்ம பார்ப்போம். அது போக ஆல்ரெடி லைசன்ஸ் கேன்சல் பண்ண இடத்துல எதுவும் ஸ்டாக்ஸ் இருக்கக்கூடாது. ஆல்ரெடி licence last year cancel பண்ணியிருக்கு ஒரு 49 கடைகளில். அதில் வந்துட்டு இல்லீகல் ஸ்டோரேஜ் எதுவும் இருக்கக்கூடாது.
அதுக்கப்புறம் எல்லா ஷாப்ஸ்லையுமே சிசிடிவி கேமராஸ் வச்சிருக்கோம். Inside and outside security side எல்லாமே.